பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கிற இந்த ஆழ்கடல் உயிரினம் ஒரு மீன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இதுக்கு பேர் Telescope fish. இது பார்க்குறதுக்கு இவ்வளோ பெருசாக தெரியுது, அந்த அளவுக்கு ஜூம் பண்ணி எடுத்திருக்காங்க. ஆனால் இது ஆக்சுவலாக 15 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் அளவு மட்டுமே உள்ள ஒரு சின்ன ஒரு மீன் இனம். இது மீன் தான், ஆனால் உருவம் தான் பார்க்குறதுக்கு இப்படி இருக்குது. பெரும்பாலுமே ஆழ்கடல் உயிரினங்கள் எல்லாமே வெளியில் நம்ம பார்க்குற உயிரினங்கள் மாதிரி இருக்காது. அந்த ஆழ்கடலோட அழுத்தத்துக்கு, அந்த இருளுக்கு, இதுக்கெல்லாம் அடாப்ட் ஆகின மாதிரி தான் அதோட உடல் அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மீனும் பார்க்கறதுக்கு இப்படி இருக்குது. நம்ம கண்களுக்கு பார்க்கறதுக்கு இது கொடூரமாக பயங்கரமாக தெரிஞ்சிச்சுனாலும் இந்த உருவமைப்பு தான் அந்த ஆழ்கடலோட சமாளித்து வாழ்றதுக்கு இதுங்களுக்கு பயன்படுது. இந்த மீன்கள் பொதுவாக உலகம் முழுக்க இருக்க கடல் பகுதிகளோட வெப்பமண்டல பகுதிகளில் வாழக்கூடிய ஒன்றா இருக்கு. இதுங்க ஆழ்கடலில் தனித்து வாழக்கூடிய ஒரு வேட்டையாடி மீனினம். கிட்டத்தட்ட 2000 அடி ஆழத்துல கூட இந்த மீன்கள் வாழுது. அவ்வளவு ஆழத்துல, அவ்வளவு அழுத்தத்துல, அந்த அடர் இருளில் வாழ்றதுக்காக இதுங்களோட உடம்பு மொத்தமாகவே தகவமைக்கப்பட்டிருக்கு. அந்த இருட்டில் பார்க்கணுன்றதுக்காக பைனாகுலர் விஷன் இருக்கு இதுங்களுக்கு. பைனாகுலர் லென்ஸ் நல்ல பெரிய சைஸ்ல லென்ஸ் கண்களில் இருக்கிறதுனால அதனால தான் அது கண்கள் பார்க்கறதுக்கு அப்படி விசித்திரமா இருக்கு, நல்லா மொழி பிதுங்கின மாதிரி இருக்கு. அதிகப்படியான ஒளியை அந்த இருட்டில் கூட இருக்கக்கூடிய ரொம்ப சின்ன அளவிலான ஒளியை கூட உள்வாங்கி எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு அதுங்களுக்கு பயன்படுது. அதே நேரத்தில் இதுங்க மேல் நோக்கி இப்படி பார்க்கும்போது மேலே இருக்கக்கூடிய ஒளி, மேலேருந்து சூரிய ஒளி வருது இல்லையா, அந்த ரொம்ப ஃபில்டர் ஆகி வரக்கூடிய அந்த சூரிய ஒளியில அதுக்கு மேலே போகக்கூடிய சின்ன சின்ன மீன்கள், இந்த மாதிரியான இரைகளை இதுங்க சில்ஹவுட்னு சொல்லுவோம் இல்லையா, நிழல் மாதிரியான அமைப்பு, ஒளிப்பட்டு பின்னால் நிழல் தெரியும். அந்த மாதிரி இதுங்க இரையை பார்த்து பிடிக்கிறதுக்கு இந்த கண்கள் உதவுது. அதே மாதிரி இதுங்களோட வாய் அமைப்பு பார்த்தா நல்லா அகலமா, கண்களை விட நல்லா நீட்டில், சில பேர் சொல்லுவாங்கல்ல நல்லா காது வரைக்கும் வாய் இருக்குன்னு, அந்த மாதிரி இதுங்களோட தலையோட எண்டு வரைக்கும் கண்களை கடந்தும் வாய் நல்லா அகலமா போகுது. அதே மாதிரி வயிற்று பகுதியும் நல்லா விரிந்து கொடுக்கக்கூடிய தன்மையோட இருக்கு. இதனால இதுங்க இதை விட அளவுல பெருசா இருக்கக்கூடிய இரையை கூட நல்லா கூர்மையான பற்களும் இருக்கு. அதனால இதுங்க வாயில மாட்டக்கூடிய எந்த இரையுமே தப்பிக்க முடியாது. வாய் இவ்வளவு அகலமா இருக்கிறதுனால எந்த ஒரு இதை விட பெருசா இருக்கக்கூடிய இரையும் இதுங்களால சுலபமா விழுங்க முடியும். வயிறும் நல்லா விரிஞ்சு கொடுக்க தன்மையோட இருக்கிறனால அந்த இரை ஈஸியா போய் வயிற்றுக்குள்ள செட் ஆகிறதுக்கு அது பயன்படுது. என்னதான் இதுங்க ஆழ்கடலில் வாழ்ந்துச்சாலும் சில நேரங்களில் மைக்ரேட் ஆகி ஆழ்கடலேருந்து மேல் நோக்கி இரவு நேரங்களில் வரும். வந்து அங்கே இரையெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டுட்டு திரும்ப பகல் நேரங்களில் மறுபடியும் ஆழ்கடலுக்கு போயிடும். இந்த மீன்கள் அவ்வளவு ஆழத்தில் வாழ்றதுனால இதுங்களோட வாழ்க்கை முறையை பற்றி முழுசா நமக்கு இன்னும் தெரியாது. ஆனால் இதுங்களோட இனப்பெருக்க முறையை பற்றி ஓரளவுக்கு நமக்கு தெரியும். இதுங்களில் ஆண் மீனும் பெண் மீனும் விந்தணுக்களையும் முட்டையையும் அப்படியே தண்ணியில் ரிலீஸ் பண்ணிடும். அது தண்ணியிலேயே இதாகி ஃபெர்டிலைஸ் ஆகி கருவுற்று அந்த கருவுற்ற முட்டைகள் எல்லாம் அப்படியே மேலே வந்து தண்ணியோட மேற்பரப்பு வந்து மிதக்க ஆரம்பிச்சிடும். ஜூ பிளாங்டன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல ஒட்டிக்கிட்டு மிதக்கும். நல்லா வளர்ச்சி அடைஞ்சு மீனா மாறுற வரைக்கும் தண்ணியோட மேற்பரப்புலேயே இருக்கும், ரொம்ப ஆழத்துக்கு போகாது. எப்போ அதுங்க வளர்ச்சி அடையுதோ அப்போ ஆழத்துக்கு போயிட்டு பெரிய மீன்கள் மாதிரியே வாழ ஆரம்பிக்கும். ஆழ்கடல் தனக்குள்ள எவ்வளவு அதிசயங்களை ஒளிச்சு வச்சிருக்குல்ல. இப்படி ஒரு பயங்கரமான உருவம் கொண்ட மீன் இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.